இஸ்ரேலுக்கு எதிராக யாராவது பலஸ்தீனை தனிநாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று கூறினால் அந்த நாடுகளுக்கு எதிராக நாம் கடுமையாக நடவடிக்கை எடுப்போம் என்பதாக America வுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்த வார்த்தை தான் பெரும் சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கிறது. மறுபக்கம் இஸ்ரேலுடைய மிக முக்கியமான இரண்டு அமைச்சர்கள், கடும் போக்குடைய இரண்டு பேர் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்படும், இனிமேல் இவர்கள் நம்முடைய நாட்டுக்கு வரக்கூடாது என்று ஐரோப்பாவுடைய முக்கியமான நாடுகள் சொல்லியிருக்கின்றன. என்ன நடக்குது இதை பற்றி டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்ப்போம். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஒரு காலத்தில் இஸ்ரேலுக்கு முழு மூச்சாக செயல்பட்ட நாடுகள், இஸ்ரேலை எந்தெந்த நாடுகள் எல்லாம் ஆதரவளித்ததோ, தங்களுக்கு முடியுமான அளவு எந்தெந்த நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு பணத்தால ஆயுதங்களால் உதவி செய்ததோ அந்த நாடுகள் எல்லாம் தற்பொழுது இஸ்ரேலுக்கு எதிராக மாறக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். தற்பொழுது முழு உலகத்திலும் இஸ்ரேலுக்கு எதிராக பலஸ்தீனுக்கு ஆதரவாக மக்கள் ஒன்று திரளக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கலிமா சொன்னவர்களையும் தாண்டி மாற்று மத சகோதரர்களில் அதிகமானவர்கள் தற்பொழுது பலஸ்தீனுக்கு, குறிப்பாக இந்த காசா மக்களுக்கு சார்பாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். டியூனிஷியாவில் இருந்து 9 பஸ்களை கொண்ட 1000 பேர் இந்த காசாவுடைய முற்றுகை உடைப்பதற்காக வேண்டி பெரும் திரளாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த பஸ் எந்த நாட்டெல்லாம் கிராஸ் பண்ணி போகுதோ அந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் பலவிதமான உதவிகளை இவர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். 1000 பேராக ஆரம்பித்த இந்த சுமூத் பேரணி போக போக பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். சிலர் இவர்களை தங்களுடைய சொந்த வாகனங்களிலே பின்துயரக்கூடிய காட்சிகளையும் பார்க்கிறோம். போகக்கூடியவர்களுக்கு சிலர் தண்ணீர் போத்தல்கள், இதே போல சாப்பாடுகளை கொடுக்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். இந்த அளவுக்கு பெரும் திரளாக மக்கள் காசாவை நோக்கி படையெடுத்திருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய முற்றுகையை முழுமையாக உடைத்திருந்து அந்த காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி செய்வதற்காக வேண்டி. இந்த சந்தர்ப்பத்தில் America தற்பொழுது இரண்டு முக்கிய அறிவிப்புகளை விட்டிருக்கிறது. அதில் ஒன்று என்னாண்டா, நேற்று இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவோட America வுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் போன்ல பேசிய விடயங்கள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றன. அது என்னன்னு சொன்னா, உடனடியாக காசாவிலே யுத்தத்தை நிறுத்தும்படி இஸ்ரேலிய பிரதமருக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதுக்கு முன்னாலேயும் இந்த விடயங்கள் பல தடவை நடந்திருக்குது. பல தடவை America ஜனாதிபதி இஸ்ரேல் பிரதமரை பார்த்து உடனடியாக யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று சொல்வார். அதற்கு பிறகு 2 நாட்கள் அமைதியாக இருந்துவிட்டு மூன்றாவது நாள் மீண்டும் தாக்குதலை இஸ்ரேல் ஆரம்பிப்பார்கள். இது வழமையாக நடக்கக்கூடிய செய்தி தான். அதே போல தான் தற்பொழுதும் மீண்டும் உடனடியாக யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று America ஜனாதிபதி இஸ்ரேலை கேட்டுக்கொண்டிருக்கிறார். இவர் சொன்னதுக்கு முக்கியமான காரணம் இருக்குது. என்னன்னு சொன்னா, வரக்கூடிய 18ஆம் தேதி சவுதி அரேபியாவும் பிரான்சும் சேர்ந்து பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிப்பதற்குரிய தீர்மானத்தை ஐநா சபையை கூட்டி எடுக்க இருக்கிறார்கள். 18ஆம் தேதி America வுடைய நியூயார்க்ல ஐநா சபை கூட இருக்கிறது. இதுல வந்து இந்த பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிப்பதற்குரிய அந்த விடயங்கள் கலந்துரையாடப்பட இருக்கிறது. சொல்லப்போனால் முடிவு எடுக்கக்கூடிய கடைசி தருணம் இது. ஆரம்பத்தில் America சொல்லியிருந்தார்கள், நீங்கள் America வில் எங்க வேண்டுமானாலும் இந்த மாநாட்டை வைத்துக் கொள்ளலாம், ஆனால் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது America என்ன சொல்கிறது? யாரெல்லாம் பலஸ்தீனுக்கு சார்பாக பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கு உதவுகிறார்களோ அந்த நாட்டவர்களுக்கு கடுமையான நடவடிக்கைகளை America எடுக்கும் என்று பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார்கள். ஏண்டா America வுக்கும் இஸ்ரேலுக்கும் நன்றாக விளங்கிவிட்டது, இந்த மாநாட்டில் நிச்சயமாக பலஸ்தீனை தனி நாடாக உலக நாடுகள் அங்கீகரித்துவிடும். இப்படி பலஸ்தீன் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டுவிட்டால் எங்களால் காசாவுக்குள்ளால் எல்லை மீற முடியாது. காசா அப்படியே பலஸ்தீனுக்கு சொந்தமாக மாறிவிடும். இதற்கு பிறகு சர்வதேச சட்டங்கள் பலஸ்தீன் மீது உண்டாகும். அதனால் நினைத்த பிரகாரம் எங்களுக்கு காசாவின் மீது கை வைக்க முடியாது, அது இன்னொரு தனி நாடாக மாறிவிடும். எனவே இதற்கு இஸ்ரேலும் America வும் விருப்பம் இல்லாமல் இருக்கிறார்கள். இதற்காகத்தான் America தற்பொழுது இப்படியாப்பட்ட ஒரு மோசமான அறிவிப்பை விட்டிருக்கிறது. அருமையானவர்களே, எங்களுக்கு தெரியும், கடைசி பதிவுலையும் இதை பற்றி நான் பேசியிருந்தேன். America வுக்குள்ளால ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக பெரும் போராட்டம் வன்முறையாக மாறி இருக்கிறது. சொந்த நாட்டு மக்களே எனக்கு எதிராக இருக்கும் பொழுது இவர் அந்த நாட்டு மக்களுடைய விடயங்களைத்தான் பார்க்க வேண்டும். அப்படி இருக்க இஸ்ரேலுக்காக வேண்டி இன்னும் இவர் மன்றாடுகிறார் என்றால் எந்த அளவுக்கு இஸ்ரேல் America வை தன் வசம் வைத்திருக்கிறது என்பதை இதன் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். பிரான்சுடைய ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் இந்த விடயத்திலே உறுதியாக இருக்கிறார், எப்படியாவது நாம் பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிப்போம் என்று. இந்த சந்தர்ப்பத்தில் தான் America இப்படி ஒரு மோசமான அறிவிப்பை விட்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் அரபு நாடுகள் என்ன செய்ய போகிறது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். எங்களுக்கு தெரியும், UAE, Qatar, Saudi Arabia ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து ட்ரில்லியன் கணக்கான அளவுக்கு பிசினஸ் டீலை பேசிவிட்டு சென்றிருக்கிறார். இதற்கு பிறகு இப்படி ஒரு அறிவிப்பை America விட்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் அரபு நாடுகள் America வை பார்த்து என்ன செய்ய போகிறது? பலவிதமான ட்ரில்லியன் அளவுக்கு பிசினஸ் அக்ரிமெண்ட் நடந்திருக்கிறது. இதை முறிப்பார்களா அல்லது ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு இந்த விடயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம், பலஸ்தீனை நாங்கள் தனி நாடாக அங்கீகரிக்கத்தான் போகிறோம் என்று சொல்வார்களா என்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த ஐநா சபை ஒன்று கூடும் பொழுது அரபு நாடுகள் என்னென்ன கருத்துக்களை எல்லாம் சொல்ல போகிறது, பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிக்குமா அல்லது America வுக்கு பயந்து கொண்டு அவர்கள் அப்படியே பின்வாங்குவார்களா என்று 18ஆம் திகதி வரை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். சவுதி அரேபியாவோட 1 ட்ரில்லியன் பிசினஸ் டீல் America பேசியிருக்கிறது. இது ஸ்ரீலங்காவுடைய மதிப்புல 175 லட்சம் கோடி. இதே போல கட்டாரோட 1.2 ட்ரில்லியன் அளவுக்கு பிசினஸ் டீல் America பேசியிருக்கிறது. இது ஸ்ரீலங்காவுடைய மதிப்புல 350 லட்சம் கோடி. யுனைடெட் அரபு எமிரேட்ஸோட 1.4 ட்ரில்லியன் மதிப்பாலான பிசினஸ் டீல் பேசப்பட்டிருக்கிறது. இது ஸ்ரீலங்காவுடைய மதிப்புல 420 லட்சம் கோடி. மொத்தமாக இந்த மூன்று நாட்டுகளோட America பேசிய பிசினஸ் டீல் எவ்வளோன்னு பார்த்தால் 945 லட்சம் கோடி கண்ணியமானவர்களே, ஸ்ரீலங்காவுடைய மதிப்புல. இந்த அளவுக்கு பெரும் பிசினஸ் டீலை America பேசியிருக்கிறது. இந்த விடயத்தை அரபு நாடுகள் முன்வைத்து பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிப்பார்களா இல்லையா, நீங்கள் பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும், அப்படி இல்லாவிட்டால் இந்த அக்ரிமெண்ட்டை நாங்கள் கேன்சல் செய்து விடுவோம் என்று சொன்னால் அமெரிக்காவுக்கு பெரும் ஒரு இடி விழுந்தது போல் ஆகும். இது நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் கண்ணியமானவர்களே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பலஸ்தீன் மக்களுக்கு சிறந்த ஒரு வாழ்க்கையை அமைக்க வேண்டும். இந்த பலஸ்தீன் தனி நாடாக உருவாக வேண்டும். அடுத்து முக்கியமான ஒரு விடயம் தான், மிகவும் தீவிர போக்குடைய இஸ்ரேலுடைய முக்கியமான இரண்டு அமைச்சர்களுக்கு முக்கியமான பல நாடுகள் பயணத்தடையும் விதித்திருக்கிறது. அந்த நாட்டிலே இவர்களுடைய சொத்துக்கள் இருந்தால், உதாரணமாக பேங்க் அக்கவுண்ட்ல இவர்களுடைய பணங்கள் இருந்தால் அந்த பணங்கள் பறிமுதல் செய்யப்படும், அப்படி இல்லாவிட்டால் முடக்கப்படும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இருவர் யார்? முதலாவது இஸ்ரேலுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இதாமர் பென்குயிர், இரண்டாவது பெசலல் ஸ்மோட்ரிச். இவர் யார்? இஸ்ரேலுடைய நிதி அமைச்சர். இந்த இருவரும் கடும் போக்குள்ளவர்களாக இருக்கிறார்கள். இந்த இருவரையும் தற்பொழுது கருப்பு பட்டியலிலே முக்கியமான ஐரோப்பிய நாடுகள் சேர்த்திருக்கிறது. இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இவர்கள் சமீபத்தில் அறிவித்த ஒரு அறிவிப்பு தான். அது என்னன்னு சொன்னா, வடக்குல இருக்கக்கூடிய காசா மக்கள் தெற்கு காசாவுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு அப்படியே காசாவை விட்டு வெளியேறிவிட வேண்டும். காசாவை விட்டு வெளியேறி விருப்பமான நாடுல போயிட்டு குடியேற வேண்டும், மீண்டும் காசாவுக்குள்ளால் வரக்கூடாது என்று ஒரு மோசமான அறிவிப்பை விட்டிருக்கிறார்கள். சொந்த நாட்டில் உள்ளவர்களை இவர்கள் எப்படி வெளியே அனுப்ப முடியும்? அப்படி திரும்பி வந்தால் உங்களுடைய உயிர்களுக்கு உத்தரவாதம் இல்லை என்று இவர்களுக்கு எப்படி கூற முடியும்? இது மனித உரிமை மீறல் என்பதாக முக்கியமான நாடுகள் சமீபத்தில் யூகே, இதே போல கனடா, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் இந்த இருவருக்கும் பயணத்தடையை விதித்திருக்கிறது. எந்த காரணத்தை கொண்டும் இந்த ரெண்டு பேர் எங்களை நாட்டுக்குள்ளால வர இயலாது. இவர்களுடைய சொத்துக்கள் எங்களை நாட்டுக்குள்ளால் இருந்தால் அந்த சொத்துக்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்படும், அப்படி இல்லாவிட்டால் இவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்படும் என்று பகிரங்கமாக இந்த நாடுகள் அறிவித்திருக்கிறது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த இரண்டு விடயங்கள் தான் தற்பொழுது சோசியல் மீடியாவில் வைரலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் 18ஆம் திகதி வரை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அரபு நாடுகள் இந்த அமெரிக்காவுடைய அறிவிப்புக்கு ஏதாவது பதில் கொடுக்கிறார்களா? கட்டாரை எடுத்துக்கொண்டால் முக்கியமான ஒரு சொகுசு விமானம் ஸ்ரீலங்காவோட மதிப்புல கிட்டத்தட்ட 11,000 கோடி பெறுமதியான ஒரு ஜம்போ பிளைட்டை டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு கிஃப்டாக கொடுத்திருக்கிறது. இந்த அளவுக்கு அரபு நாடுகளிடத்திலே பல விடயங்களை எடுத்துக்கொண்டு சென்ற டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிக்க கூடாது, அப்படி அங்கீகரித்தால் அவர்களுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கைகளை America எடுக்கும் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம் கண்ணியமானவர்களே? இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய 18ஆம் திகதி பலஸ்தீன் தனி நாடாக அங்கீகரிக்கப்படுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். எனவே இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.